எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நாம் இப்போ இந்த வீடியோ செஷனில் வாயுவின் மகிமைகள், வாயு புத்திரனின் மகிமைகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கு நம்ம ஆறாவது பகுதியை நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் அந்த சுந்தரகாண்டம் வாயு மைந்தனினுடைய மகிமைகளையும் அவனுடைய செயல் திறல்களையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம அதை ஒரு கதை வடிவாக ஒரு சுந்தரகாண்டத்தை இப்போ நம்ம கேட்கிறோம். சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ண முடியாதவா, சுந்தரகாண்டத்தை படிக்க முடியாதவா, அவள் எல்லாரும் இந்த கதையை நீங்கள் கேட்கறதால உங்கள் ஆற்றுல நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கும். கட்டாயம் ராமர் நமக்கு அதை அதுக்கு வேண்டிய அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த கதைகளை நீங்கள் கேளுங்க. உங்கள் ஆற்று பசங்களுக்கும் கேட்க சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்றவாளுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம ஆற்றுல கட்டாயம் நல்லது நடக்கும். இதை கேட்க கேட்க இதை வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக கண்ட உண்மை, அதை தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ஆறாவது பகுதியை பற்றி இந்த கதையை நம்ம இப்போ கேட்கலாம். அனுமன் மட்டுமல்லாமல் அங்கிருந்த அத்தனை வானர வீரரும் சம்பாதியின் சரித்திரத்தை அறிவதில் ஆர்வமாய் இருந்தனர். ஆழ்ந்த நிசப்தம் நிலவியிருந்த அவ்விடத்தில் சம்பாதியின் குரல் உரத்து ஒலித்தது. ஹே வாயுபுத்திரனே, நீ அடுக்கடுக்கா கேள்வி கேட்டதிலிருந்தே என்னுடைய கதையை தெரிஞ்சுக்க நீ ரொம்ப ஆவலோட இருக்கன்னு நான் புரிஞ்சுட்டேன். அதனால உனக்கு என்னை பத்தின விஷயம் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன், இப்போ கேளு. அது நான் கழுகு கூட்டத்துக்கு ராஜாவா இருந்த காலம் ஒரு காலம். அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு சமயம் எனக்கும் என் தம்பி ஜடாயுவுக்கும் தேவர்களோட வசிப்பிடத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை ஆசையாக வந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வத்தோட உயர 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 பறந்து போனோம். எங்க தேவர்களோட வசிப்பிடத்தை பார்க்கறதுக்காக. கொஞ்ச நாழியிலேயே என்னை விட இன்னும் அதிகமாக ஒசரமாக ஜடாயு பறக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது சூரியனோட ரதம் அந்த வழியாக தான் வந்தது. நாங்கள் அதை அலட்சியம் செய்கிற மாதிரி அப்படி பார்க்காம நடந்துட்டோம். அதனால் அந்த கதிரவனுக்கு எங்கள் மேலே ரொம்ப கோபம் வந்துடுச்சு. தன்னோட உஷ்ணமான கதிர்களால் எங்களை அவன் எரிக்க ஆரம்பித்தான். அப்போ என் தம்பி அந்த அதீதமான உஷ்ணத்தை தாங்க முடியாம அண்ணா அண்ணா என்னை காப்பாத்து அப்படின்னு அலறினான். நான் உடனே பாஞ்சி போய் என்னுடைய சிறகால அவனை மூடி கீழே அழைச்சிண்டு வந்துட்டேன். அதனால ஜடாயு பெருசா பாதிப்பு எதுவும் இல்லாம வந்து சேர்ந்தான்.
ஆனால் தாங்க முடியாத அந்த உஷ்ணத்தில் என்னுடைய இரண்டு சிறகும் எரிஞ்சு போய் உடலும் வெந்து போய் நான் தரையில் விழுந்துட்டேன். என்னுடைய தம்பி என்னை பார்த்து கதறி கதறி அழுதான். நான் அவனை சமாதானப்படுத்தி, தம்பி, இனிமே நீ தான் கழுகு கூட்டத்துக்கு ராஜாவா இருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும். என்னை பற்றி நீ கவலைப்படாத, நான் சமாளிச்சுப்பேன் என்று சொல்லி அவனை சம்மதிக்க வச்சேன். அப்போ என்னுடைய நிலைமையை பார்த்து அந்த கதிரவனுக்கே மனசு சங்கடமாக போயிடுத்து. அவன் என்னை பார்த்து, அந்த கதிரவன் என்னை பார்த்து, ஏ சம்பாத்தி, ஒரு காலத்தில் ராம கைங்கரியத்துக்காக வானர வீரர்கள் இந்த இடத்துக்கு வருவா. அப்போ நீயும் அந்த ராம கைங்கரியத்தில் கொஞ்சம் பங்கெடுத்துக்கோ. அதோட இல்லாமல் அன்னைக்கு அந்த வானரர்களை கொண்டு ராம நாமத்தை உச்சரிக்க வச்சு அதை நீ காதால கேட்டாயானா உன்னோட எரிஞ்சு போன சிறகுகள் திருப்பியும் முளைச்சிடும், நீயும் ஜம்முன்னு ஆயிடுவ என்று ஒரு வார்த்தை சொன்னான். அவன் அன்னைக்கு சொன்ன மாதிரியே நீங்கள்லாம் ராம கைங்கரியத்துக்காக இங்கே வந்திருக்கேன்றத விஷயம் நீ பேசினதுலேருந்து நான் புரிஞ்சுட்டேன். ராவணன் கொண்டு வந்த சீதா மாதா எங்க இருக்கான் எங்கே இருக்கான்னு உங்களுக்கு இப்போ தெரியணும், அவ்வளவு தானே? எத்தனை தூரத்தில் இருந்தாலும் அதை சுலபமாக பார்க்குற சக்தி எனக்கு பிறவியிலிருந்தே இருக்கு. அதனால் நீங்கள்லாம் தேடுற அந்த சீதை எங்கே இருக்கான்னு நான் பார்த்து சொல்கிறேன். அன்னைக்கு ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்தில் ஜானகியை இந்த கடல் மார்க்கமாக தூக்கிண்டு போகிறத நான் பார்த்தேன். அதனால் கடல் தாண்டி தான் அவனுடைய ராஜ்யம் இருக்கணும். இதோ இரு, இப்போவே அந்த ராவண சீதாவை எங்கே வச்சிருக்கான்னு பார்த்து சொல்லிடுறேன். சொன்ன வண்ணமே தென் திசையில் சற்று நேரம் உற்று நோக்கினான் சம்பாத்தி. ஆ ஆமா ஆமா, களையிழந்து போன ஒரு சிற்பம் மாதிரி அந்த சீதை அரக்கிகளோட காவலுக்கு நடுவே இருக்கா. என்னால் அவளை நன்னா பார்க்க முடியறது. ரொம்ப கட்டுக்காவலோட இருக்கிற இடம் அந்த ராவணனோடது. அங்கே நுழையறதுக்கு ஒன்றும் சுலபம் இல்லை. நீங்கள் அத்தனை பேரும் அங்கே போய் இறங்கினா அது நமக்கு சாதகமாக இருக்காது, பாதகமாக தான் இருக்கும். அதனால் உங்களில் யாராவது ஒருத்தர் அங்கே ஒளிஞ்சும் மறைஞ்சும் போய் அந்த சீத்தையை பார்த்து தைரியம் சொல்லிட்டு வாங்கோ. அப்புறமா ராமன் கிட்ட சொல்லி அவளை மீட்கிறதுக்கு உண்டான வழியை ஆராயுங்கோ, யோசியுங்கோ. சம்பாதி சொன்னவை அனைத்தும் வானர வீரர்கள் பிரமிப்போடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எல்லோருக்கும் புது ரத்தம் பாய்ந்து உடலில் ஒரு உத்வேகம் உண்டானது போலிருந்தது. நன்றியோடு சம்பாதியை பார்த்தான் அனுமன். ஹே சம்பாதி, சீதா மாதா எங்க இருக்கான்னு அடையாளம் சொல்லி தளர்ந்து போயிருந்த எங்க உள்ளத்துல நீ புது உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்க. அதுக்கு நாங்க அத்தனை பேரும் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். நாங்கெல்லாம் ராமநாமம் சொன்னா உனக்கு சிறகு திருப்பியும் முளைச்சிடும்னு தானே அந்த கதிரவனோட வாக்கே. இதோ இதோ இப்பவே நாங்க ராமநாமம் சொல்லி உன்னுடைய கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். தனக்கே உரிய இனிமையான வார்த்தைகளால் சம்பாதியை குளிர வைத்தான் அனுமன். ராம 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 என்று ராமநாமம் குரல்கள் அங்கே எதிரொலித்தது. அனுமன் சம்பாதியிடம் கூறிய வார்த்தைகள் வானர வீரர்களை மிகவும் மகிழச் செய்தன. நிச்சயமா இந்த சம்பாதிக்கு நம்ம உதவி பண்ணணும் என்ற எண்ணம் ஒவ்வொருத்தருடைய மனதிலும் அலைமோதியது. அதே நேரம் அனுமன் முதலில் வாய் திறந்தான். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அனுமனை தொடர்ந்து வானர வீரர்கள் அனைவரும் உற்சாகத்தோடு ராமகோஷத்தை எழுப்பினர். அங்கிருந்த மண்ணும் மணலும் மரமும் கூட ராம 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 என்று கூறின. என் மீது ராமன் தனது பாதம் பட நடந்து வர வேணும் என்று நினைத்து கொண்டே மண் ராமநாமத்தை சொன்னது. மணலோ ராமநாம கோஷத்தால் நெகிழ்ந்து நனைந்து போய் மேலும் ஈரமாகி இருந்தது. மரங்களோ மரா மரா ராம ராம மரா ராம ராம என்ற தாம் பெயரோடு ராமன் பெயரையும் இணைத்து இன்பம் எய்தின. காற்றும் கடல் அலையும் கூட ராம கோஷத்தை விட்டு வைக்கவில்லை. வீசுகின்ற காற்று ராமகோஷத்தின் இனிமையை உறிஞ்சி வீசியதால் காற்றில் சிலிர்ப்பு கூடியிருந்தது. அர்த்தமில்லாத பேச்சுகளுக்கு கடல் ஓசையை ஓமையாக கூறும் வழக்கம் இருந்ததால் இத்தனை நாளாய் நொந்திருந்த கடலும் இன்று வீசுகின்ற தனது அலைகளில் ராம சப்தத்தை தொடர்ச்சியாக எழுப்பி மகிழ்ந்திருந்தது. இப்படி அந்த பிரதேசமே ராம என்ற கோஷத்தினால் நிறைந்து இருந்தது. அயன் கோரெழுத்தையும் மாற்றவல்ல அயனின் ஈரெழுத்து எங்கும் எதிலும் வியாபித்திருந்தது. அந்த ஐயனின் ஈரெழுத்து ராம என்ற ஈரெழுத்து எங்கும் எதிலும் வியாபித்திருந்தது. ராம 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 ராம. தம்மிடையே ராமனே வந்துவிட்டது போன்ற உணர்வு அத்தனை உள்ளங்களிலும் உண்டாகி இருந்தது. ராமகோஷத்தை கேட்டுக்கொண்டிருந்த சம்பாதியின் உடல் இப்பொழுது ஆதியோடு அந்தமாய் சிலிர்த்தது. அவனது உள்ளம் நெகிழ்ந்தது. உயிர் உருகியது. அவனது வாயும் ராம கோஷத்தை எழுப்பியது.
வெகு காலமாய் தவம் செய்வது போல் அவனுள்ளே ஒடுங்கியிருந்த அந்த இரண்டு பக்க சிறகுகளும் அவனுடைய இரண்டு பக்க சிறகுகளும் ராமநாம சப்தத்தினால் தமது தவம் கலைந்து சம்பாதியின் உடலிலிருந்து மெல்ல எட்டி பார்த்தன. சுற்றிலும் ராமகோஷமே நிரம்பியிருக்க சம்பாதியின் சிறகுகளும் அந்த சொல்லினால் உண்டான சிலிர்ப்பை உணர உணரலாயின. கரும்பாய் இனிக்கும் கற்கண்டு நாமத்தை முழுதாய் அனுபவிப்பதற்காக அந்த சிறகுகள் இரண்டும் அவனது உடலின் இரு பக்கங்களிலிருந்தும் வெள்ளியாய் முளைவிட்டு வெளிக்கிளம்பின. இந்த அரிதான காட்சியை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொரு நெஞ்சமும் நெகிழ்ந்தது, நனைந்தது, கரைந்தது, உருகியது. ராமகோஷத்தினால் ஈர்க்கப்பட்ட சிறகுகள் உற்சாக மிகுதியால் நன்கு அகன்று விரிந்தன. முன்னிலும் பெரிதாய், முன்னிலும் வலியதாய், முன்னிலும் மிளிர்வதாய் இரண்டு பெரும் சிறகுகள் சம்பாதியின் உடலில் இருபுறமும் ராமகோஷத்திற்கு ஏற்ப அசைந்து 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 ஆர்ப்பரித்தன. கண்டவர் கண்களும் உள்ளமும் உடலும் உயிரும் உருக உருக ராமகோஷம் சம்பாதியை விண்ணில் உயர்த்தியது. சிறகு விரித்து அவன் உயரே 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 பறந்து சென்ற போது ராமநாமத்தின் பெருமையை வானரங்களும் புரிந்து கொண்டன. வானும் மண்ணும் தெரிந்து கொண்டன. காற்றும் கடலும் அறிந்து கொண்டன. நாமும் நன்கு தெரிந்து கொள்வோமே. ராம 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 ராம் ராம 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 ராம. எப்பொழுதும் நாம் ராமநாமத்தை சொல்வதனால் நமக்கு நிறைய பலன்கள் உண்டு. நமக்கு இன்னைக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்க்கெல்லாம் இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கிற இந்த வார்த்தை ராமநாமம். அதனால் நாமும் சொல்வோம், நம் வீட்டு குழந்தைகளும் பழக்க வைப்போம். இந்த கதையை நீங்களும் கேளுங்கள். உங்கள் தெரிந்தவாளுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆத்து குழந்தைகளுக்கும் இதை கேட்க விடுங்க. நன்றி, வணக்கம். Malathy Ragavan, Kanchipuram.